யோபு சிறையிருப்பில் உட்கார்ந்திருக்கிறார். தன் சிநேகிதர் மேல் ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. அவங்க மன்னிக்கப்படணும், அவங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டணுமானா யோபு ஜெபிக்கணும். யோபு என்ன சொல்லியிருக்கலாம்? ஆமா ஜெபிக்கணும், நானே உட்கார்ந்து இருக்கிறேன், சாம்பல்ல உட்கார்ந்துருக்கேன், பாக்குறீங்கல்ல, எல்லாத்தையும் இழந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு புறம் புறம் போல எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணா ஏளனம் பண்றாங்க, நான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், முதல்ல ஆண்டவர் என்ன சரிப்படுத்தட்டும் அப்புறம் ஜெபிக்கிறேன் அப்படின்னு யோபு சொல்லவில்லை. அவர் சாம்பல்ல உட்கார்ந்திருக்கும் போதே, சிறையிருப்பில் இருக்கும் போதே, அவமானத்தில் இருக்கும் போதே, ஆண்டவர் விரும்புகிறாரா, ஆண்டவர் அப்படி சொன்னாரா நான் ஜெபிக்கணும்னு? ஆமா ஆண்டவர் தான் சொன்னார், யோபு ஜெபம் பண்ணினா நான் உங்களுக்கு இரக்கம் செய்வேன், உங்களை மன்னிப்பேன்னு சொல்லிட்டாரு, அப்ப நான் ஜெபிக்கிறேன். யோபு தன்னுடைய காரியத்தை எல்லாம் மறந்துவிட்டு ஆண்டவர் விரும்புகிற ஒரு ஜெபத்தை செய்ததுனால தனக்காக ஜெபிக்காமலேயே யோபின் சிறையிருப்பு மாறிவிட்டது.